கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 33வது வாரம் செவ்வாய்க்கிழமை. அன்பு சொந்தங்களே, திருப்பாடல் 34:8, ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள். இந்த ஆண்டவரை நாம் சுவைக்க வேண்டுமெனில் ஆண்டவரை தேட வேண்டும். திருப்பாடல் 105:3, ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. ஆமோஸ் புத்தகத்திலே ஆண்டவரை தேடுவோரே நீங்கள் வாழ்வடைவீர்கள் என்று சொல்லப்படுகின்றது. நம் உள்ளத்திற்கு அக்களிப்பையும் நாம் வாழ்வடைய செய்கின்ற ஆண்டவரை தேடுகின்ற பொழுது மத்தேயு 6:33 ஆண்டவரையும் அவருடைய அரசையும் தேடுங்கள், மற்ற அனைத்தும் உங்களுக்கு சேர்த்துக் கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. நம் வாழ்வின் எல்லா தேவைகளையும் சந்திக்க நாம் ஆண்டவரை தேடி அவருடைய அனுபவத்தை பெற வேண்டும். இப்படி ஆண்டவரின் அனுபவத்தை பெறுகின்ற பொழுது திருப்பாடல் 34:10, சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்க நேர்ந்தாலும் ஆண்டவரை தேடுவோருக்கு எதுவுமே குறைவுபடாது, அனைத்திலும் நிறைவுள்ளவர்களாக இறைவன் வாழச் செய்வார். விடுதலை பயனுள் 14:14, நீங்கள் அமைதியாயிருங்கள், ஆண்டவர் உங்களுக்காக போராடி உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுப்பார். எப்பொழுது? நாம் இந்த இறை அனுபவத்தை பெறுகின்ற பொழுது, இயேசுவை சுவைக்கின்ற பொழுது நம் வாழ்விலே நிறைவான மகிழ்ச்சியை நாம் அனுபவிக்க முடியும். இந்த இறை அனுபவம் நிறை மகிழ்ச்சி கிடைக்க வேண்டுமெனில் அவை நாம் எடுக்கின்ற முடிவுகளிலே தான் இருக்கின்றன. நம் வாழ்விலே நாம் எடுக்கின்ற சிறு சிறு முடிவுகள் நம் வாழ்வினுடைய நிறைவை நோக்கி வழிநடத்தக்கூடியதாகவும் இருக்கின்றது. தவறாக உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கின்ற சிறு சிறு முடிவுகள் நம் வாழ்வை சிதைக்கக்கூடியதாகவும் அமைந்து விடுகின்றது. உதாரணம், நிறை வாழ்வை தேடி ஓடி வந்த அந்த செல்வந்தர் கடவுள் சொல்கின்ற கட்டளையை கடைபிடித்து அவரை பின்பற்றி வருவதற்கு பதிலாக அவர் எடுத்த சிறு முடிவு செல்வத்தின் மீது கண்களை பதிய வைத்தது. அவரை அங்கிருந்து சோர்வாக போகச் செய்தது, மனத்தளர்வோடு போகச் செய்தது. இதே போல் நாமும் எத்தனையோ நேரங்களில் எடுக்கின்ற முடிவுகளினாலே நம் வாழ்விலே சிதைந்து போன நிலை குலைந்த தருணங்கள் இருக்கலாம். இந்த இறைவார்த்தை வழிபாட்டிலே சக்கேயு ஒரு சில முடிவுகளை நாம் எப்படி எடுக்க வேண்டும் என்பதை பற்றி நமக்கு சொல்லி காட்டுகின்றார். இயேசுவின் பயணம் எரிக்கோவிலிருந்து எருசலேமை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. பாஸ்காவை நெருங்கிக் கொண்டிருக்கின்ற காலம், இயேசு தன்னுடைய பாடுகளை இறப்பை சந்திக்க சென்று கொண்டிருக்கின்ற அந்த நிகழ்வு, அந்த எரிக்கோ வீதியிலே மக்கள் கூட்டத்தின் மத்தியிலே ஒருவராக சென்று கொண்டிருக்கின்ற பொழுது இயேசுவை காண ஒரு இதயம் ஏங்கியது. இயேசுவை தேடி ஒரு இதயம் அலைபாய்ந்தது. சக்கேயு மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர், பாவி என்று முத்திரை குத்தப்பட்டவர், ரோமையர்களுக்கு உதவி செய்கின்றார் சொல்லி மக்களால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர், பணம் இருந்தும் வசதிகள் இருந்தும் இந்த வசதி நமக்கு நிறைவை கொடுக்கும் என்று சொல்லி அவர் தேடி அலைந்தும் அது கிடைக்காமல் அமைதிக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர். இப்படிப்பட்ட மனிதன் இயேசுவை காண ஆசைப்படுகின்றார். இப்படி இயேசுவை காண ஆசைப்படுகின்ற பொழுது அவர் எடுத்த ஒவ்வொரு முடிவுகளும் இயேசுவின் அருகிலே அவரை கொண்டு வந்து சேர்த்தது. முதலிலே தன் இல்லத்திலிருந்து வீதிக்கு வருகின்றார். நான் பணக்காரன் என்று சொல்லி அதே இடத்தில் நின்று கொண்டிருக்கவில்லை. மாறாக அவர் எடுத்த முதல் முடிவு ஆண்டவரை தேட, அவரை பின்தொடர முற்படுகின்றார். அப்படி அவரை முற்பட வருகின்ற பொழுது தடைகளாக இரண்டு காரியங்கள் வருகின்றன. ஒன்று, கூட்டம் மிகுதியாக இருக்கின்றது. இரண்டு, அவர் குள்ளமாக இருப்பது. நான் இந்த அளவுக்கு முயற்சி செய்தேன், என்னால் பார்க்க முடியவில்லை என்று சொல்லி சக்கேயு அங்கே சோர்ந்து அமர்ந்து விடவில்லை. மாறாக எப்படி இந்த தடைகளை தாண்டி நான் இயேசுவின் அருகிலே போவது, அடுத்த முடிவு எடுக்கின்றார். கூட்டத்திற்கு முன்னால் ஓடுகின்றார். அப்படி கூட்டத்திற்கு முன்னால் ஓட வேண்டுமெனில் அதிக முயற்சி வேண்டும். வெறுமனே கூட்டத்தோடு கூட்டமாக நான் சென்று கொண்டிருப்பேன் என்று சொல்லி சக்கேயு சென்று கொண்டிருக்கவில்லை. மாறாக முன்னோக்கி ஓடுகின்றார். ஓடியாயிற்று. ஆண்டவர் இங்கே வந்தாலும் நான் குள்ளமாக இருப்பதினாலே மக்கள் மீண்டும் என்னை மறைத்து விடுவார்களே. அடுத்த முடிவு, காட்டு அத்தி மரத்திலே ஏறி இலைகளோடு இலைகளாக மறைந்து கொள்ளுகிறார், ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்று. இவர் எடுத்த இந்த சிறு சிறு இரு முடிவுகள் இயேசுவின் அருகிலே சக்கேயுவை கொண்டு வந்தது. ஏனெனில் இவருடைய இந்த பயணத்தின் துவக்கத்திலே கூட்டத்தின் ஒரு மூலையிலே இருந்த சக்கேயு இப்பொழுது மரத்தில் இருக்கிற பொழுது, இயேசு அந்த மரத்தின் அருகிலே வருகின்ற பொழுது இயேசுவின் அருகிலே இருக்கிறார், கூட்டத்தின் மத்தியிலே இருக்கிறார். காரணம், அவர் எடுத்த நேரிய முடிவுகள். அடுத்து அவர் எடுத்த முடிவு, இயேசு அந்த மரத்தடிக்கு வருகின்ற பொழுது, சக்கேயுவே இறங்கி வா, நான் இன்று உன் வீட்டில் தங்க வேண்டும். அவர் குற்ற உணர்வோடு மரத்திலே அமர்ந்திருந்தாரே என்றால், நான் பாவி, நான் எப்படி போய் இறங்கி அவரை வரவேற்க முடியும் என்று சொல்லியோ அவர் மரத்திலிருந்து இறங்காமல் இருந்திருந்தாரே என்றால் மீட்பின் ஆசீர் அவருக்கும் அவருடைய வீட்டிற்கும் கிடைக்காமல் போயிருந்திருக்கும். அவரிடத்த அடுத்த முடிவு விரைவாக இறங்கி வந்தது, இயேசுவை தன் இல்லத்திலே வரவேற்றது. அடுத்து சக்கை எடுத்த முடிவு, ஆண்டவருடைய மகிழ்ச்சி நிறை வாழ்வை பெற்றுக்கொள்ள வெறுமனே வீட்டுக்கு அழைத்து அவருக்கு உணவு பரிமாறுவதோடு நின்று விடவில்லை. மாறாக இங்கே வந்திருக்கின்ற என்னுடைய ஆசீர் என் வாழ்வில கிடைக்க வேண்டும், இந்த தூயவரை என் வாழ்வில் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பிய சக்கேயு பாவ அறிக்கை செய்ய ஆரம்பிக்கின்றான். விடுதலை பயனூலும் எண்ணிக்கை நூலிலும் மோயிசு சட்டத்திலே கொடுக்கப்பட்டிருப்பதை போல திருடினாலோ கவர்ந்தாலோ ஏமாற்றினாலோ ஒரு மடங்கு இரு மடங்காக திருப்பி கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்ட வார்த்தை கேட்டார் போல இங்கே சக்கேயு ஒரு மடங்கிற்கு 4 மடங்காக திருப்பி கொடுத்து விடுகிறேன், என் உடமையிலே பாதி ஏழைகளுக்கு கொடுத்து என்று சொல்லி அடுத்து மிக அற்புதமான ஒரு முடிவை எடுக்கின்றான். ஏனெனில் பவுலார் சொல்வார் அல்லவா, ஆண்டவரை ஆதாயமாக்கிக் கொள்ள மற்ற அனைத்தையும் குப்பை என கருது என்று சொல்லுவாரே, அந்த வார்த்தை இயேசுவை சொந்தமாக்கிக் கொள்ள நான் சேர்த்து வைத்திருக்கின்ற இந்த சொத்தும் சுகமும் போனாலும் பரவாயில்லை, இயேசு எனக்கு கொடுத்த இந்த அங்கீகாரம் மகிழ்ச்சி மட்டுமே போதும் என்று சொல்லி சக்கேயு முடிவெடுத்தார். இந்த முடிவிற்கு பின்னால் இயேசு அந்த இல்லத்தை ஆசீர்வதிக்கின்றார். ஆம் அன்பு சகோதரமே, நம் வாழ்விலே நாம் எடுக்கின்ற முடிவுகள் நம்மை ஆண்டவன் அருகிலே கொண்டு வர வேண்டும். ஆண்டவர் நம் உள்ளத்திலே குடியேற்றி வைக்க வேண்டும். நம்முடைய உடலை ஆண்டவருடைய பரிசுத்த ஆலயமாக மாற்ற வேண்டும். அந்த அனுபவம் நம் வழியாய் நம் குடும்பத்திற்கு ஆசீராய் மாறி அமைய வேண்டும். எத்தனையோ நேரங்களிலே ஆண்டவருக்கு முன்னிலை கொடுப்பதற்கு பதிலாக நம்முடைய உடல் இன்பங்களுக்கும் நம்மிடம் இருக்கின்ற பலவீனங்களுக்கும் அல்லது நம்முடைய சொந்தங்களுக்கும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற குடும்ப விழாக்களுக்கும் அல்லது நண்பர்கள் உறவுகள் என்று சொல்லி உறவு வட்டங்களுக்கும் நாம் முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவரை புறக்கணித்த தருணங்கள் எத்தனையோ இருக்கின்றன. அப்படியே ஆண்டவரை தேடுகின்ற பொழுது ஒரு சில தடைகள் வருகின்ற பொழுது அந்த தடைகளை தாண்டாமல் துன்பங்களை கடந்து வராமல் அங்கேயே நாம் ஒடிந்து போன நிலையிலே உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தருணங்களும் இருக்கின்றன. இந்த இரண்டு நிலைகளையும் தாண்டி வரவே இன்று இயேசு நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இப்படி நாம் எடுக்கின்ற முடிவுகள் வழியாக தடைகளை தாண்டுகின்ற பொழுது இறைவன் கொடுக்கின்ற மாட்சிமை அளப்பரியது என்பதை மிக அற்புதமாக சொல்லி காட்டுகின்றது. நாம் எப்போது சக்கேயு பெற்றுக்கொண்ட இந்த இயேசுவின் அனுபவத்தை பெறப்போகின்றோம்? எப்போது நாம் ஒவ்வொருவரும் அகமகிழ்வால் நிறைக்கப்பட்டு இயேசு தருகின்ற நிறை வாழ்விலே பயணிக்கப் போகின்றோம்? இயேசு சொன்னார், இன்று உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொல். இன்றே மீட்பின்னால் பவுலுடைய சொல்வதை போல இன்றே நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமானால் ஆண்டவரை இப்போதே தேடுவோம், வாஞ்சித்து தேடுவோம். அவருடைய இல்லத்திலே இருந்து அவருடைய அனுபவத்தை பெற முயற்சிப்போம். நம்முடைய பலவீனங்கள் மீது அல்ல, நமக்கு தடைகளாக இருக்கின்ற காரியங்கள் மீது அல்ல, நம்மை சோர்வுறச் செய்கின்ற நம்முடைய உறவுகள் சுற்றத்தின் மீது அல்ல, மாறாக நம் கண்களை ஆண்டவர் மீது பதிய வைப்போம். தடைகளை தகர்த்தெறிந்து இறை துணையோடு இறைவனை அனுபவிப்போம். இறைவன் தருகின்ற அகமகிழ்வையும் அக்களிப்பையும் மீட்பையும் முழுமையாக நாம் அனுபவித்து அதை நம்மோடு இருக்க நம் குடும்ப உறவுகளோடு பகிர்ந்து வாழ்வோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை, இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை. உம்மை நம்பியே நானும் வாழ்கிறேன், உம்மை தேடியே ஓடி வருகிறேன். வாரும் இயேசுவே என் பாரும் இயேசுவே, கைய புடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. பாரும் இயேசுவே, என்ன பாரும் இயேசுவே, கைய புடிச்சிட்டு என்ன நடத்தும் இயேசுவே. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை. இயேசுவே எனக்கு என்று யாருமே இல்லை.